ஆம், நாங்கள் சங்கிதான் என்று கூறுங்கள். ஆம், நாங்கள் சங்கிதான் என்று கூறுங்கள். நன்றி டாங்கிகளே, உங்களை அறியாமல் நல்ல பட்டம் சங்கி என்று கொடுத்துள்ளீர்கள். சங்கி என்ற தெரியாத டாங்கிகளே சங்கி என்றது கெட்ட வார்த்தை, கேவலமான வார்த்தை அப்படி என்று நினைத்து கொண்டு சங்கி என்று ஒரு நல்ல நண்பனாக்கு சங்கி என்ற பட்டத்தை டாங்கி கொடுத்துள்ளீர்கள். நன்றி டாங்கிகளே. மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னாக்க, சங்கி சங்கி அப்படின்னா அப்படியே சங்கி, அவர்கள் சங்கி சங்கி அப்படின்னா திட்டுற வார்த்தையாம். இப்ப அவன் ஒருத்தன் நல்லவன்டா, அவன் நல்லவன், அவன் நல்லவன் அப்படின்னாக்க அது சொல்ற டோன் தானே வெளிய, ஆனா என்ன நல்லவன் அப்படிங்கிறது தான் இருக்கு. அது மாதிரி இப்ப துளசிதாசர் வந்து ராமாயணத்துல வர அனுமனுக்கு புகழ ஒரு பாடல் எழுதியவர் துளசிதாசர். அந்த பாட்டுக்கு பேர் அனுமன் சாலிசா. இது ஹிந்தியில இருக்கும். இதுல ஒரு வேர்டு சங்கின்னு வரும். அந்த சங்கிக்கு என்ன அர்த்தங்கிறத நான் சொல்றேன், ஓகேயா? இப்ப இவர்கள் வந்து யாரெல்லாம் சங்கிங்கிறாங்க? முக்கியமா சமூக நீதி காக்கிறோம், நாங்க சமூக நீதி காக்கும் கட்சின்னு சொல்லிட்டு சங்கின்னு ஒரு சாரார சொல்றாங்க. அதாவது சங் பரிவார், சங்க அந்த RSS group Sangh Parivar இவங்கள சொல்றாங்களா, இல்ல ஆரியர்கள் கூட்டம் பிராமணன் பாப்பான் அப்படின்னு சொல்றா அவங்கள சொல்றாங்களா, இல்ல தெய்வம் உள்ளது ராமர் இருக்கிறார் அப்படின்னு சொல்ற கூட்டத்தை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்கள சங்கிங்கிறாங்களா, எதுன்னு தெரியாது. ஆனா நல்ல வார்த்தையா நமக்கு பட்டம் சூட்டியுள்ளார்கள். இந்த சங்கிங்கிற வார்த்தை நல்ல வார்த்தை. இது வந்து எதற்கு பெரிய ஒருத்தருக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக Rajinikanth மகள் ஐஸ்வர்யா வந்து எங்க அப்பாவை சங்கின்னு கேவலமா சொல்றாங்க. அவங்க கேவலமா சொன்னாலும் சங்கிங்கிறது வார்த்தை நல்ல வார்த்தைன்னு எடுத்துக்கங்கம்மா. அது என்ன உங்க அப்பாவை சங்கின்னு சொன்னா என்ன தப்பு? ஆம், எங்க அப்பா சங்கிதான், நாங்கள் சங்கிதான் அப்படின்னு பெருமைப்படுங்க. சங்கிங்கிறது நல்ல வார்த்தை. அவங்கள அறியாமையே டாங்கிகள் சங்கின்னு பேர் கொடுக்குறாங்கன்னா டாங்கிக்கு சங்கிங்கிற ஒரு நல்ல வார்த்தை தெரிஞ்சு சங்கிங்கிற பேர் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் போய் நீங்க அதாவது ஒரு சமூகத்தினர், அவங்கள வந்து பிராமணர்கள் பார்ப்பனர்கள்பாங்க. அவங்கள என்ன சொன்னாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. என்ன கேவலமாக சொன்னாலும் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே போவாங்க, அவ்வளோதான். அவங்க மேலே இவங்களுக்கெல்லாம் கோபம், அவங்களையும் சேர்த்து அவர்களை ஃபாலோ பண்ணுற பல இந்து மக்களையும் சேர்த்து நல்லதை செய்பவர்களை சங்கி என்கிறார்கள். ஸோ சங்கி கெட்ட வார்த்தை இல்லை. டாங்கிகள் சங்கின்னு கொடுத்த நல்ல பட்டத்திற்கு டாங்கிகளுக்கு இந்த சங்கிகள் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லுங்க. இப்ப சங்கிக்கு அர்த்தம் நான் சொல்றேன். இப்ப சங்கி எங்க வருது, சங்கிக்கு அர்த்தம் என்னங்கிறத பாருங்க. மகாவீர விக்ரம பஜரங்கி, அனுமன் சாலிசால அனுமனை பத்தி பாடுறார். மகா விக்ரம பஜரங்கி, மகாவீர விக்ரம பஜரங்கி, குமதி சிவார சுமதி கே சங்கி. சுமதி குமதி சிவார குமதி சிவார சுமதி கே சங்கி. இன்னொரு வாட்டி சொல்றேன். மகாவீர விக்ரம பஜரங்கி குமதி சிவார சுமதி கே சங்கி. அதுக்கு தமிழ் அர்த்தத்தை கேட்டுக்கங்க. இணையற்ற வலிமை உள்ள வீரன் நீ அனுமனே, இணையற்ற வலிமை உள்ள வீரன் நீ, தீய சிந்தனைகளை விரட்டுபவன் நீ, நற்சிந்தனையின் நண்பன் நீ. அப்படின்னா சங்கினா நண்பன், சங்கினா நண்பன், நற்சிந்தனையின் நண்பன். ஸோ மக்களே, சங்கிக்கு சங்கி என்று சொன்னால் அது பெருமையான வார்த்தை தான். ஏதோ அவர்களை அறியாமல் நம்மளுடைய நல்ல குணத்துக்கு நாங்கள் நண்பன்னு சொல்றாங்க, அவங்க சங்கிகள்னு சொல்றாங்க. ஸோ சங்கி என்றால் கவலைப்படாதீர்கள். கடவுள் மேல் உள்ள நம்பிக்கை உள்ளவர்கள், அனைத்து இந்துக்கள், ஆரியர்கள், இவர்கள் திட்டும் பார்ப்பனர்கள், பிஜேபி கட்சி தொண்டர்கள் அனைவரும் சங்கிகள் தான். ஆம், நாங்கள் சங்கிகள் தான், நாங்கள் வந்து நல்ல நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதனால நான் ஐஸ்வர்யா Rajinikanth உக்கு சொல்றது, இனிமே அந்த எண்ணத்தை மாத்திக்கங்க. சங்கின்னு நினச்சிக்காதீங்க. அவர் ஒரு சாரார் இல்லை, ஒரு சாராருங்கிறவங்க சங்கி கிடையாது. சங்கிங்கிறது வந்து அனைவருக்கும் உள்ள நண்பன், அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் சங்கினா கேவலம்ங்கிற வார்த்தையும் கிடையாது. அவர் சொல்றார் சங்கிங்கிறது கேவலம்னு அவங்க சொல்லலை, ஆனால் அனைவருக்கும் பொதுவானவர்னு சொன்னாங்க. சங்கிகளும் அனைவருக்கும் பொதுவானவர்கள் தான். தெளிவா இருங்க Rajinikanth அவர்களே, மற்றவர்களே. உங்களை சங்கின்னு யார் அனுப்பிச்சா சொன்னாலும் டாங்கிகள் நமக்கு நல்ல பட்டம் சங்கி என்ற பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். டாங்கிகள் சங்கி என்று நல்ல பட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று வீரமாக சொல்லுங்கள். நாங்கள் சங்கி, ஜெய் ஸ்ரீராம் அப்படி என்று சொல்லுங்கள்.